Praise Lord brothers and sisters, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்றைய நாளின் இந்த வார்த்தை உங்களோடு பகிர்ந்து கொள்வதற்காக நான் மகிழ்ச்சி அடைகிறேன். இதன் மூலம் தேவநாமம் மகிமைப்படுவதாக. தேவன் நமக்கு தந்திருக்கும் இன்றைய நாளின் தேவ வார்த்தை ஏசாயா புஸ்தகம் ஐம்பத்தி இரண்டாவது அதிகாரம் இரண்டாவது வசனம், தூசியை உதறிவிட்டு எழுந்திரு. ஹல்லேலூயா. அன்பு தேவ பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில தூசியை போல அநேக காரியங்கள் காணப்படுதா? நீங்க எழும்ப முடியாதபடி உங்க மேல அநேக கரைகளின் தூசிகள், அந்த உலகம் தூசியை போட்டு பாருங்க. ஒரு இடத்துல குப்பை எப்படி உருவாகுன்னா, சின்ன சின்ன தூசிகள்லாம் முதல் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு மரமோ செடிகளை பாருங்க, அதுக்கு பக்கத்துல பார்க்கும்போது கொஞ்சம் தூசியா போயிட்டு இருக்கும். கொஞ்ச நாள் கழிச்சு அது கட்டி பிடிக்கும். அடுத்த நேரம் அந்த சுற்றிலும் உள்ள இடங்கள் எல்லாம் ஒரு குப்பை கூளங்களை மாறி அப்படியே மாறும். அதில் பொடிஞ்சு ஒரே ஒரே மரத்தை பார்த்தா இந்த உரக்குண்டுன்னு சொல்லுவாங்க, வேஸ்ட் பாக்ஸ், வேஸ்ட் ஏரியா மாதிரியே மாறிடும். காரணம் தூசி படிஞ்சிடும். உங்க வாழ்க்கையில இந்த நாட்களை ஏதோ அநேக பேர் உங்களுக்கு விரோதமாக எழும்பி உங்களை தூசி படிச்ச ஒரு அழுக்கு பிடிச்ச மனிதர்கள் உங்க மேல எல்லாம் அழுக்கு குப்பைகளும் அள்ளி சாக்கடை வீசுற மாதிரி தூசி அள்ளி வீசிட்டு இருக்காங்களா? ஐயோ, இனி என்ன இந்த தூசி இந்த அழுக்கெல்லாம் என் மேல படிஞ்சிட்டு இனி என்னால என் எதிர்காலம் எல்லாம் முடிஞ்சு போச்சு, நான் எழும்ப முடியாது, நான் எப்படி இதுல இருந்து வெளியே வர முடியும், என் வாழ்க்கையை தூசி அடைஞ்சு போயிருக்கேன்னு நினைக்கிறீங்களா? ஹல்லேலூயா. தேவ பிள்ளை, நம்ம கீழே படுத்து கிடப்போம். கொஞ்சம் பாருங்க, காத்து அடிச்சா வேற இடத்துல வரக்கூடிய தூசியெல்லாம் நம்ம மேல வரதான் செய்யும். ஆனா நம்ம சட்டை என்ன செய்யறோம்? சட்டையில தூசி பட்டுனா டக்கு டக்கு டக்குன்னு அப்படி ஒரு உதறி உதறணும்னா அப்படியே தட்டி தள்ளணும்னா எல்லா தூசியும் கீழே போயிடும். அப்புறம் ஃப்ரெஷ்ஷா வெளியே போயிருவோமே, அப்படித்தானே? உங்களுக்கு விரோதமாக நீங்க எழும்ப கூடாதபடி ஏதோ ஒரு தூசி உங்க மேல பட்டு படர்ந்திருந்தா அது எந்த சிந்தனைகளையோ ஏதோ ஒரு உங்க மனச மனதை அழுத்து கொண்டு இருக்குதா? ஐயோ இப்படி இருக்குதே அப்படி இருக்குதே அதெல்லாம் நினைச்சு அந்த ஒரு தூசியை நீங்க மலை போல நினைக்கிறீங்களா? ஒரு பலூன் இருக்குது, அதை நீங்க ஊதுனீங்கன்னா இப்படி சின்ன பலூன் பெருசாயிரும். அதுல ஒரு கடுகு போல உள்ள விஷயம் நம்ம அப்படியே விட்டுட்டோம்னா அது என்ன செய்யும்? பெருசா ஊதி கொண்டு வந்துருங்க இந்த உலகம். இந்த உலகத்தில் உள்ள மனுஷர்கள், குடும்பங்கள், சந்ததிகள், யாரோ சொந்த பந்தங்கள், நண்பர்கள் உங்க மேல தூசியா அப்படி தூசியா வந்து உதறி விட்டுருக்காங்களா? தூசி மேல படிய வச்சிருக்காங்களா? கரைகளாக உங்களுக்கு விரோதமாக நீங்க எழும்பக்கூடாதபடி உங்க கண்கள்லாம் மாய்ஞ்சு போற மங்கி போகிற லெவல்ல தூசிகளை ஊதி விட்டுருக்காங்களா? கவலைப்படாதீங்க தேவப்பிள்ளை. எப்பேற்பட்ட தூசியை போல உள்ள சூழ்நிலைகளை நீங்க உங்க மேலெல்லாம் தூசி படர்ந்து எழும்ப முடியாதபடி இருக்கிறீங்கனாலும் உங்களை யார் தூக்கி நிறுத்துவாரு? ஹல்லேலூயா. ஆண்டவர் ரட்சிக்கிறோம் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, வார்த்தை பாருங்க, தூசியை உதறி விட்டு எழுந்துரு. உங்க வாழ்க்கையில உள்ள எல்லா தூசியை எடுத்து என்ன செய்யுங்க? தூசி போல உள்ள காரியங்கள் எல்லாம் அப்படியே எழும்பிச்சு ஃப்ரெஷ்ஷா எழுந்து அப்படி உதறி விடுங்க. ஆண்டவர் உங்களுக்கு விடுதலை கொடுப்பார். தேவ பிள்ளை, உங்க வாழ்க்கையை மது மறுமலர்ச்சி உண்டாக்க, ஆசீர்வதிக்க, மேன்மைப்படுத்த, உயர்த்துவதற்கு எல்லா காரியத்துக்கும் தூசியை போல ஒரு பாவமோ ஏதோ ஒரு காரியமோ உங்கள்கிட்ட ஒட்டி இருக்குது. இனி நான் எழும்பிக்கிட மாட்டேன், என் வாழ்க்கை இனி அவ்வளவுதான், இனி போச்சு, எது வர போகிறதோ அது வர போகட்டும் அப்படி எல்லாம் நினைச்சிட்டு இருக்கீங்களா? இதெல்லாம் ஒண்ணுமே இல்லை. இந்த உலகத்துல நம்ம எழுந்திருந்தோம்னா இந்த உலகத்துல எந்த மனுஷன் நம்மளை ஜெயிக்க முடியாது. நம்ம ஆனா ஒண்ணே ஒண்ணு தேவ பிள்ளை ஒண்ணு புரிஞ்சுக்கணுங்க, தூங்குறவங்களை எழுப்பிடலாம். எப்படி தூங்குறவங்களை எழுப்பி எழுப்பிடலாம். ஆனா தூங்குற மாதிரி நடிக்கிறவங்கள ஒரு காலத்துல எழும்ப முடியாது. ஏன்னா அவங்க தூங்குற மாதிரி நடிக்கிறாங்க. இந்த நாட்கள் அப்படி இல்லை. நீங்க யாரு? ஒருவேளை சோர்ந்து இந்த தூசி பட்டு அப்படியே ஒருவேளை செத்த நிலையில ஜீவன் இல்லாம ஏதோ உங்களை மன அழுத்தப்பட்டு மனநோய் பிடிச்சவங்க போல நீங்க சோர்ந்து போய் தூசிய அப்படி மேலதான் தூசி படர்ந்து போய் இருக்குதா? நீங்க கலங்காதீங்க. உங்க தூசியெல்லாம் என்ன செய்யறதுக்கு அப்படியே உற்சாகமா தட்டி தள்ளுறதுக்கு ஆண்டவர் இன்னைக்கு பலன் தர போறாரு. எதுக்கும் கலங்காதீங்க. அவர் சமூகத்துல எல்லாம் ஆகும். அவரால் கூடாத காரியம் ஒண்ணுமே முடியாது. கலங்காதீங்க, பதறாதீங்க. கைவிடாத தேவன் உங்க தூசியெல்லாம் இந்த நாள்ல உதறி தள்ள போறாரு. இனி நீங்க புதிய மனிதனா மாற போறீங்க, புதிய மனுஷியா மாற போறீங்க. நான் ஆண்டவர் சமூகத்துல அதுக்காக ஜெபிப்போமா? ஜெபம். எங்கள் பரலோக தகப்பனே, பரிசுத்தாவியானவரே, ஆண்டவரே ஏசப்பா, தூசியை உதறி விட்டு எழுந்திருன்னு சொன்னீரே. இந்த செய்தியை எந்த வாலிப பிள்ளைகளோ பெரியோர்களோ பெற்றோர்களோ யாரெல்லாம் எந்த நிலைமையிலிருந்து ஆனா இந்த செய்தியை கேட்கிறாங்களோ, செய்தியை கேட்கிற தேவ பிள்ளைகளுக்கு வாழ்க்கையில தூசியை போல பாவம், சாபம், வியாதிகள், போராட்டங்கள், பிரச்சனைகள், எதோ கண்டோ பயத்தின் ஆவிகள் ஏதோ ஒன்று இவங்களை தடுத்து நிற்கிறத வாழ்க்கையில எதிர்காலத்தில் முன்னேற முடியாதபடி எதெல்லாம் எழும்பி வருதோ அந்த அந்தகாரத்தின் கிரியைகள் தூசியை போல வாழ்க்கையை ஆண்டவரே எழும்ப முடியாதபடி தூசியை மேல கரைகளை படிக்க வைத்து குடும்பங்களில் வேறு பிரிக்கப்பட்டு ஆண்டவர் வேறு பிரிக்க வச்சு ஆண்டவரே தனிமையான சூழ்நிலை இருக்கிற இந்த பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை தூசியெல்லாம் தட்டி விட்டு எழும்ப உதவி செய்வீராக தகப்பனே. உம்மால் கூடாத காரியம் ஒன்று இல்லப்பா. நீர் இவர்களுக்கு இரக்கம் செய்வீராக. எங்க வாழ்க்கையை ஆண்டவரை முன்னேற்றத்தின் பாதைக்கு கொண்டு செல்வீராக என்று மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென்.